ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக புதிதாக ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடம் நமக்கு ஏற்ற வகையில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து நம்மளால் சரி செய்ய முடியும். மேலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கும் இதெல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த வகையில் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. ஸோ இந்த ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய அன்பர்களாக வந்து காணப்படுவாங்க. அதாவது ஐந்தில் உழைக்கக்கூடிய வாழ்க்கை தான் ஐம்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை தரும் அப்படின்றத முழுமையாக நம்பி செயல்படக்கூடிய அன்பர்கள் தான் ரிஷபராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டாவது ராசியில் இந்த புத்தாண்டானது பிறந்திருக்கு. இதனால் செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் கட்டுக்கடுங்காமல் தான் போகும். இருந்தாலும் திடீர் திடீரென நிறைய பயணங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டில் வந்து இருக்குது. பணப்பற்றாக்குறையை எப்படியாவது நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப அந்தரங்க விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லி ஆறுதல் மட்டும் தேடாதீங்க. மேலும் புத்தாண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து அஞ்சாவது மாதம் வரைக்கும், அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் லாப வீட்டில் வந்து இருக்கிறாங்க. இதனால் ஷேர் மூலமாக நல்ல ஒரு பணம் வரும். இது இல்லாமல் கடந்த காலங்களில் இனிய அனுபவங்களை எல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியெல்லாம் அடையக்கூடிய தருணமும் கூட. வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அரசாங்கத்தால் நிறைய அனுகூலங்கள் அப்படிங்கிறதும் ஏற்படும். ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் வந்து நிற்கிறாங்க. ஸோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிள்ளைகள் அதிகமாக வந்து கோபப்படுவாங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீங்கள் திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து நடக்கவே நடக்காது. மேலும் பூர்வீக சொத்தை எல்லாம் நீங்கள் சரியாக பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதுக்கான போதுமான நேரம் கிடைக்காம இருக்கும். ஸோ உங்களால் அந்த சொத்துக்களை எல்லாம் நல்லபடியாக வந்து பராமரிக்க முடியாமல் போகும். இதனாலே உங்களுக்கு ரொம்பவே வருத்தமானது ஏற்படும். ஆனால் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு கேது பகவான் வந்து ஒரு நல்ல நிலையில் வந்து இருக்கிறாரு. அதாவது நாலாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ ராகு பத்தாவது வீட்டிலும் கேது நாலாவது வீட்டிலும் இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய சுயரூபங்களை எல்லாம் இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நேர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய மனதில் வந்து நிறைய வளர்த்துக்கணும்.
இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படும். மேலும் இந்த ஆண்டு பிறந்ததில் இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே குரு எந்த இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்குள்ளே தான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது ராசியில் அமர்ந்து குரு பகவான் ஜென்ம குருவாக வந்து காணப்படுறாரு. அதனால் ஓய்வெடுக்கக்கூட முடியாதபடி பணிச்சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கணும். அதாவது மஞ்சள் காமாலை, தலை சுற்றல், காய்ச்சல், அலர்ஜி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அடிக்கடி உங்களுக்கு வந்து போகும். தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நல்லா காய்ச்சி அதுக்கப்புறமா இருந்துங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களில் வாழ்க்கை துணையின் மீது கூட நிறைய ஒரு வெறுப்பானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வருடம் முடிகிற வரைக்குமே குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகி ரெண்டாவது வீட்டுக்கு வந்து அமர்வார். ஸோ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளும் வந்து ஒன்று சேருவீங்க. குடா பழக்கங்களில் இருந்து விடுபடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். ஸோ வீடுகள் வந்து களை கட்டி காணப்படும். இது வரைக்கும் ஒதுங்கி இருந்த உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வழியே வந்து உறவாடுவாங்க. புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் கட்டலாம். நல்லபடியாக வந்து முடிவடையும். இதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. பத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தனித்திறமைகள் இப்போ வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலமானது அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் புகழ், கௌரவம் எல்லாமே வந்து அதிகமாகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நல்ல ஒரு தீர்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா அவங்க திடீர் திருப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நட்பு வட்டாரம் வந்து விரிவடையும். இதனாலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து சனி பகவான் பதினோராவது வீட்டுக்கு வந்து போகக்கூடிய நிலையில் அந்த டைமில் இருந்து உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது அதிகமாகவே பிறக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் நிறையவே கிடைக்கும். எதிலுமே ஆர்வத்தை வந்து அதிக அளவு வந்து வச்சுப்பீங்க. பண வரவுக்கு எந்த ஒரு குறைவுமே வந்து இருக்காது. ஸோ இதெல்லாமே சனி பகவான் பயிற்சியாகக்கூடிய வரைக்கும். குறிப்பாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் முதலீடுகள் வந்து செய்யாதீங்க. ஏன்னா பெரிய அளவில் நீங்கள் முதலீடுகள் செஞ்சீங்க அப்படின்னா திணற வேண்டிய நிலையானது ஏற்பட்டுடும். அதனால் அளவான பணத்தை போட்டு நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கும். சந்தை நிலவரத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக கொள்முதல் வந்து செய்யுங்க. இதனால் வியாபாரத்தை நல்லபடியாக வந்து விரிவுபடுத்த முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் பழைய சரக்குகளை எல்லாம் விற்று நல்லபடியாகவே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை எல்லாம் அன்பாக வந்து நடத்துங்க. வேலையாட்களை அப்பப்போ வந்து விடுப்பில் வந்து போவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய டென்ஷனை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். விவாதமும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும்.
மருந்து, என்டர்பிரைஸ், துணி வகைகள் இது போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. அதே போல் கூட்டு தொழிலையும் நல்ல ஒரு பங்குதாரர்கள் மூலமாக நல்ல ஒரு வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இனி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஊதியமும் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அலுவலக பிரச்சனைகள் மட்டும் இல்லை, அதிகாரியினுடைய சொந்த பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. ஸோ பெரிய அளவில் உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுடைய உழைப்பு, திறமை தான். பணிகளை எல்லாம் திறம்பட செய்து முடிச்சிங்க அப்படின்னா அனைவரையும் வியக்க வைத்து அவங்களுடைய அளவில்லாத அன்பையும் உங்களால் பெற முடியும். ஸோ புதுசாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையவே காணப்படுது. உங்களுடைய பணிகளை எல்லாம் திறம்பட முடிச்சிங்க அப்படின்னாலே போதும், நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் காத்துட்ருக்கு. மேலும் சக ஊழியர்களுடைய அன்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுடைய உதவியின் மூலமாக நிறைய விஷயங்களை உங்களால் ஈஸியாக வந்து சமாளிக்க முடியும். குறிப்பாக கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்நிய நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களில் புதுசாக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது போல் வேலை இல்லாத ரிஷபராசி என்பர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக நல்ல வேலையில் வந்து அமர்வீங்க. பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு தான். ஆக மொத்தம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது மட்டும் அப்பப்போ வந்து போகும். ஆனால் செல்வாக்கு, கௌரவம் இது எல்லாமே வந்து அதிகமாகும். மேலும் உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இருப்பினும் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை சஷ்டி திதிகளில் சென்று வணங்கிட்டு வாங்க. முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் வந்து படிங்க. மேலும் ஏழை எளிய பெண்மணிகளுக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை வந்து செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை தரமானது உயர்ந்து காணப்படும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத முன்கூட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோவில் இருக்கக்கூடிய பரிகாரத்தையும் நீங்கள் எளிமையாக இருக்கக்கூடியதையும் செய்து பயன்பெறுவது சிறப்பானது. இது போல் வருடத்திற்கான பலன்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளால் இன்னும் முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும். நிறைய பிரச்சனைகளையும் வந்து தீர்த்துக்க முடியும். அதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்கோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் புதிய வருடத்தில் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கே ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட உங்களுக்கான பலன்களை தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய ப சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தான். எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த பரிகாரங்களை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஆன்மீகம் சார்ந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுமே நமக்கு ரொம்பவே முக்கியமானது தான். குறிப்பாக ஒவ்வொருடைய ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒன்று.
ஏன்னா உங்களுடைய கிரக அமைப்புகளின் படி தான் அந்த ஆண்டு முழுவதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.